ஆவியின் பட்டயம் கிறிஸ்துவின் வசனம். ஆவியின் பட்டயம் கிறிஸ்துவின் வசனம். நித்திய ராஜ்ய வலைத்தளம் வழங்கும் ஆவியின் பட்டயம். எனக்காக மரித்து உயிர்த்தெழுந்தார், எனக்காக யாவும் செய்து முடித்தார்.
எழுந்தார்,
அதனாலே வாழ்கிறேன். நற்செய்தி கூறுவேன். எனக்காக மரித்து உயிர்த்தெழுந்தார், எனக்காக யாவும் செய்து முடித்தார்.
எழுந்தார்,
அதனாலே வாழ்கிறேன். நற்செய்தி கூறுவேன். பரதேசியான என்னை அழைத்தார், பரலோக வாஞ்சை என்னில் கொடுத்தார்.
அழைத்தார், கொடுத்தார்,
பரலோகில் வீடு எனக்கு கொடுக்க என்னை ஜீவ புத்தகத்தில் சேர்த்தார்.
கொடுக்க சேர்த்தார்,
அதனாலே விதைக்கிறேன் சுவிசேஷம் கூறுவேன்.
கூறுவே
பரதேசியான என்னை அழைத்தார், பரலோக வாஞ்சை என்னில் கொடுத்தார்.
அழைத்தார், கொடுத்தார்,
பரலோகில் வீடு எனக்கு கொடுக்க என்னை ஜீவ புத்தகத்தில் சேர்த்தார்.
கொடுக்க சேர்த்தார்,
அதனாலே விதைக்கிறேன் சுவிசேஷம் கூறுவேன்.
விதைக்கிறேன் கூறுவே
என் பாவ விலையை இயேசு கொடுத்தார், பரிசுத்த ஆவி வரம் தந்தார்.
கொடுத்தார், தந்தார்,
பரிசுத்தனாக என்னை மாற்றி நீதியின் சால்வை எனக்கு தேவன் கொடுத்தார்.
மாற்றி கொடுத்தார்,
அதனாலே ஓடுவேன் நற்செய்தி கூறுவேன்.
ஓடுவே கூறுவே
என் பாவ விலையை இயேசு கொடுத்தார், பரிசுத்த ஆவி வரம் தந்தார்.
கொடுத்தார், தந்தார்,
பரிசுத்தனாக என்னை மாற்றி நீதியின் சால்வை எனக்கு தேவன் கொடுத்தார்.
மாற்றி கொடுத்தார்,
அதனாலே ஓடுவேன் நற்செய்தி கூறுவேன்.
ஓடுவே
கூறுவேன். நான் இழந்த மகிமை என்னில் கொடுத்து என்னை கனத்தினாலே முடிசூட்டி புதிய உடன்படிக்கை கொடுத்து என்னை அறுவடை செய்ய அழைத்தார்.
கொடுத்து சூட்டி கொடுத்து அழைத்தார்.
அதனாலே விதைக்கிறேன் நற்செய்தி கூறுவேன்.
விதைக்கிறேன் கூறுவே
நான் இழந்த மகிமை என்னில் கொடுத்து என்னை கனத்தினாலே முடிசூட்டி புதிய உடன்படிக்கை கொடுத்து என்னை அறுவடை செய்ய அழைத்தார்.
கொடுத்து சூட்டி கொடுத்து அழைத்தார்.
அதனாலே விதைக்கிறேன் நற்செய்தி கூறுவேன்.
விதைக்கிறேன் கூறுவே.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். உங்களை சந்திப்பதிலே, தேவ வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு மனிதன் தன்னுடைய துக்கத்திலே இருந்து மீண்டு வருகிற போது, தன்னுடைய ஆபத்திலிருந்து அவன் நீந்தி கரை சேர்கிற போது அவன் வாழ்க்கையில சந்தோஷங்கள் அதிகமாகும். அவன் மீண்டு வெளியில வந்த பிறகு இது எப்படி நடந்தது, யாரால நடந்தது என்று யோசிக்கும் பொழுது அவனுக்கு ஏதாகிலும் சில க்ளூ கிடைக்கும். இங்கே தாவீது என்கிறதான தேவனுடைய மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கு நேர்ந்த இக்கட்டு, நெருக்கடிகள், ஆபத்து, பிரச்சனைகள் இவைகள் எல்லாவற்றையும் அவன் கடந்து கரையேறி நிமிர்ந்து உட்கார்ந்து யோசித்தான். இதுக்கெல்லாம் யாரு காரணம்? என்னுடைய வாழ்க்கையிலே நான் யார்? என்னுடைய பலன் என்ன? என்னுடைய அதிகாரம் என்ன? என்னுடைய ஞானம் எவ்வளவு? என் அறிவு எவ்வளவு? என் படைபலம், பணபலம், அதிகார பலம் எவ்வளவு என்பதை தாவீது யோசித்து பார்த்த பொழுது அவனுடைய மனதிலே ஒன்று புலப்பட்டது. 18ஆம் சங்கீதத்தினுடைய முதல் வசனம் சொல்லுகிறது, என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். இன்றைக்கு நான் நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருக்கிறதும், நான் வாழ்வதும் நான் ஜீவிப்பதும் நான் சுவாசிப்பதும் நான் சிரிப்பதும் நான் பேசுவதும் என் தேவனே உம்மால் மட்டும்தான். நீர் ஒருவர்தான் அதற்கு காரணம். அதனாலே இவ்வளவு நன்மைகளை நான் உம்மிடத்திலே பெற்றிருக்கும் பொழுது என்னுடைய அன்பை நான் வேறு யாரிடத்திலே பகிர்ந்து கொள்வேன்? என் மனைவி, என் மகன், என் உறவுகள், என் நண்பர்கள், என் அயலகத்தார் யாருமே செய்யாத ஒரு உதவி. ஏனென்றால் தாவீது குறித்து நான் உங்கள்கிட்ட அதிகமா பேச வேண்டிய அவசியம் கிடையாது. தாவீதை தெரியாத கிறிஸ்தவர்களே கிடையாது. தாவீது குறித்த ஞானமும் தாவீது குறித்ததான அறிவும் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இருக்கிறது. சிறு குழந்தையிலிருந்தே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கூட சொல்லி வளர்க்கிறோம் தாவீது குறித்து. ஆக தாவீதினுடைய வாழ்க்கை மரணத்தின் வாசனை அவன் மீது எப்பொழுதுமே வீசிக் கொண்டிருந்தது. ஒரு அடி தூரம் தான் மரணத்துக்கும் தாவீதுக்கும் இருந்த இடைவெளி. சவுல் ஒரு பக்கம் அவனை நெருக்குகிறான், பிடித்து விடும்படியான அந்த தருணங்கள் எவ்வளவோ இருந்தது. ஆனாலும் தேவனுடைய கிருபையினால் இரக்கத்தினாலே தாவீது சவுலின் கைக்கு தப்புவிக்கப்பட்டிருக்கிறார். பல எதிராளிகள் சூழ்ச்சியினாலே தாவீதை வீழ்த்த நினைத்த பொழுது கூட தாவீது அவர்கள் கைக்கு தப்புவிக்கப்பட்டார் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவனுடைய அறிவோ பெலனோ சக்தியோ ஆற்றலோ அல்ல. தாவீது சொல்லுகிறதை கவனியுங்கள். 18:1 சங்கீதத்தில், என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். எந்தெந்த வகையில தேவனுக்கு அவன் அன்பு செலுத்துகிறான், எந்தெந்த வகையில அவன் தேவனை பார்க்கிறான் என்று கவனியுங்கள். சங்கீதம் 18:2 நாம் வாசிக்கிறோம். நாம் தேவனை பார்க்கிற விதம், என் கன்மலை என்று சொன்னான். தேவனே, நீங்கள் என் கன்மலை, நீங்கள் என்னுடைய கோட்டை, நீங்கள் என்னுடைய இரட்சகர், நீங்கள் என்னுடைய தேவன், நீங்கள் என்னுடைய துருகம், நீங்கள் என்னுடைய கேடகம், நீங்கள் என்னுடைய இரட்சணிய கொம்பு, நீங்கள் என்னுடைய உயர்ந்த அடைக்கலம். ஆக இந்த 18ஆம் சங்கீதத்தினுடைய இரண்டாவது வசனத்தில தாவீது தேவனை 8 விதமாக பார்க்கிறான். இந்த 8 கோணங்கள்ல பார்க்கும் பொழுது என்னுடைய ஆபத்து, என் பிரச்சனை, என் கவலைகள், என் போராட்டங்கள், என் நெருக்கடிகள், என் பகைவர்கள், என் விரோதிகள், என்னை பழி தீர்க்க நினைக்கிறவர்கள், இவர்களுடைய பார்வையிலே நான் தப்பித்ததும் பிழைத்ததும் உயர்த்தப்பட்டதும் இப்போது இருக்கிற மேன்மையை நான் அடைந்திருப்பதற்கு காரணம் தேவனே நீங்கள் மட்டுமே என்னுடைய பெலனாய் இருக்கிறதுனாலே தான் என்று சொன்னான். எவ்வளவு நன்றி நிறைந்த இருதயம் பாருங்களேன். எந்த அளவுக்கு தாவீதுடைய இருதயத்துல நன்றி இருந்திருக்கிறது, பெருக்கெடுத்து ஓடி இருக்கிறது. சில பேரு சில காரியத்தை பண்ணிட்டு போய் சொன்ன, நான் அதை செஞ்சு முடிச்சுட்டுங்க, நான் மாத்திரம் இல்லைன்னு வச்சுக்கோ, நான் மாத்திரம் அதை சொல்லணும்னு வச்சுக்கோங்க, நான் மட்டும் அந்த நேரத்துல நாங்க போகணும்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னாலதான் எல்லாமே, என்னுடைய அறிவு தான், என்னுடைய திறமை தான், என்னுடைய சக்தி தான், என்னுடைய பணம் தான், என்னுடைய அதிகாரம் தான் என்று எல்லாவற்றையும் தனக்கே உரிமைப்படுத்திக் கொள்ள முற்படுகிற இந்த காலகட்டங்களிலே அநேகரை நாம் அந்த குணத்தோடு பார்க்கிறோம். ஏன் இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்களும் அநேக நேரங்கள் இப்படி பேசி இருக்கிறத நீங்க ஞாபகப்படுத்தி பாருங்க. நானும் கூட இப்படி பேசியிருக்கிறேன். ஆனால் தாவீது அவன் வாழ்க்கையிலே நடந்த ஒவ்வொரு நிகழ்வுக்கும் என் தேவன் தான் என்னுடைய காரணம் என்று சொல்லுகிறான். மூன்றாம் வசனம், துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவேன். தாவீதினுடைய வார்த்தை கவனிங்க. என்ன பிரச்சனை என்னிடத்துல வரும், எனக்கு போராட்டங்கள் வரும், என்னை மேற்கொள்ளும்படியான ஏதாகிலும் ஒரு சம்பவம் வரும். அந்த நேரத்துல நான் அதை எப்படி செய்வது, எப்படி மேற்கொள்வது, எப்படி ஜெயிப்பது, எப்படி வெற்றி பெறுவது, எப்படி தப்பிப்பது என்று நானே உட்கார்ந்து பிளான் பண்ணி மாஸ்டர் பிளான் போட்டு நான் இதுவரைக்கும் தப்பித்ததாக எனக்கு நினைவில் இல்லை. தாவீது சொல்லுகிறான், நான் என்னுடைய பிரச்சனை நேரத்துல, கலக்கத்தின் நேரத்துல, திகிலின் நேரத்துல, பயத்தின் நேரத்துல, தோல்வியின் நேரத்துல நான் ஒன்று செய்கிறேன், துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி நான் கூப்பிடுவேன். இப்போ ஒரு பிரச்சனை வந்துச்சு, அந்த பிரச்சனை நான் தேவனை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு விடுதலை கொடுத்தார். அடுத்த பிரச்சனை வரும் பொழுது அதே தான் நான் செஞ்சேன். உதாரணம் சொல்றாரு பாருங்க, நான்காம் வசனத்துல, மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது. ஐந்தாம் வசனம், பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு தேவனை நோக்கி அபயமிட்டேன். இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதா என்பதுதான் இன்றைய கேள்வி.
சவுல் வந்துட்டாருங்க, தாவீது பக்கத்தில் இருக்கிறாருங்க. சவுலின் கண்களிலே தாவீது பட்டால் மரணம். படக்கூடிய இடம்தான், ஏதோ ஒரு கபில மறைந்திருக்கிறார், அவ்வளவுதான். சவுலின் சத்தம் தாவீதுக்கு கேட்கிறது, தாவீதின் சத்தம் சவுலுக்கு கேட்கிறது. அந்த அளவு நெருக்கமான இடத்தில் இருக்கிறார்கள். சவுலின் கையில் தாவீது சிக்கியிருந்தால் மரணம். ஆனால் தாவீதின் கையிலே சவுலை தேவன் கொடுத்தார். தொங்கலை அறுத்து கொண்டான், உங்களுக்கு தெரியும். ஆனாலும் அந்த தொங்கலை அறுக்கும்படியான பலன், ஞானம், அறிவு, அந்த சூழ்நிலைகளை மாற்றினது யார் என்றால், துர்ச்சன பிரவாகம் என் மேல வந்தது, மரண கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல விழுந்தது. ஆனாலும் எது என் வாழ்க்கையில் வந்திருந்தாலும் என்னுடைய நெருக்கத்திலே தேவன் ஒருவரையே நான் நோக்கி கூப்பிட்டேன். நமக்கு அந்த யோசனையே வரமாட்டேங்குது. பிரச்சனை வந்தா அண்ணனை கூப்பிடு, தம்பியை கூப்பிடு, அக்காவை பாரு, தங்கையை பாரு, அதிகாரியை பாரு, எம்எல்ஏவை பாரு, மினிஸ்டரை பாரு, அந்த ஆபீசரை போய் பாரு, இப்படிதான் பேசிட்டு இருக்கிறோம். இதுவரைக்கும் நாமவே நம்முடைய பிரச்சனைகளை தேவனிடத்தில் முதலாவது கொண்டு போய் நாம் வைத்திருக்கிறோமா என்ற கேள்வியை நீங்கள் கேட்டு பாருங்க. நாம் கிறிஸ்தவர்கள். நாம் கூப்பிடும் போது தேவன் நமக்கு பதிலளிக்க வல்லவராய் இருக்கிறார், நல்லவராய் கூட இருக்கிறார், மன உருக்கமானவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை நாம் உடையவர்களாய் இருந்தும் ஆபத்து நேரத்துல தேவனை நோக்கி பார்ப்பதை விட ஆபத்து நேரத்துல நம்முடைய உறவுகளையும் நண்பர்களையும் அதிகாரம் உள்ளவர்களையும் நாம் நோக்கி பார்த்தே பழகிட்டோம். தாவீது இரண்டாம் வசனம் சொல்றாரு, கர்த்தர் என் கன்மலையாய் இருக்கிறார். வேதாகமத்துல கன்மலை என்ற வார்த்தைகள் நிறைய இடங்கள்ல வருகிறது. உதாரணமா ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். உபாகமத்தினுடைய 32ஆம் அதிகாரத்தினுடைய 15ஆம் வசனத்துல கடைசி வார்த்தை, தன் ரட்சிப்பின் கண்மலையை அசட்டை பண்ணினான். அப்போ தேவன் கண்மலையாய் இருக்கிறார். அந்த கண்மலையாகிய தேவனை எவன் ஒருவன் அசட்டை செய்கிறானோ அந்த அசட்டை செய்கிறவன் தாவீதினுடைய அந்த யோசனைகளுக்கு தன்னை உட்படுத்த வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். தாவீது கண்மலை அசட்டை பண்ணல. ஐயா நீங்க தான் என்னுடைய கண்மலை, நீங்கள் தான் என் தேவனே, என் கன்மலையாய் இருக்கிறீர்கள் என்று தேவனை தன்னுடைய உயர்ந்த இடத்துல வைத்து தாவீது பார்த்தான். தொடர்ந்து 32ஆம் அதிகாரம் உபாகமத்தில் 18வது வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது, உன்னை ஜெனிப்பித்த கன்மலையை நீ நினையாமல் போனாய். ஏங்க அந்த பிரச்சனை நீங்க தோல்வி கண்டீர்கள்? ஏன் உங்க வியாதியில தோல்வி கண்டீர்கள்? ஏன் உங்களுடைய நெருக்கத்தில் நீங்கள் தோல்வி அடைந்தீர்கள்? யோசித்து பாருங்களேன். தாவீது சொல்லுகிறான், மரணத்தின் வாசனை என் மேல் பட்டது, துர்ச்சன பிரவாகம் என்னை பயமுறுத்தினது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது, மரண கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது. நான் நானாக தப்பிக்க முயற்சிக்கவில்லை, என்னுடைய தேவனை நோக்கி நான் அபயம் விட்டேன், என் தேவனை நோக்கி நான் பார்த்தேன். ஐயா நீங்க எனக்காக கூப்பிடுங்க, ஐயா நீங்க எனக்காக கூப்பிடுங்கன்னா யாரையும் பதிலுக்கு, என் பதிலுக்கு நான் யாரையும் அழைக்கவில்லை. நெருக்கம் எனக்கு, பிரச்சனை எனக்கு, பாடுகள் எனக்கு, பயம் எனக்கு. ஆகவே அந்த பயத்தை, அந்த நெருக்கத்தை என் தேவனுடைய சமூகத்தில் நானாகவே சொன்னேன், அபயமிட்டேன், அபயமிட்டேன். தேவனே என்னை காப்பாற்றுங்கள், என்னை விடுவியுங்கள், என் கண்ணீரை துடையுங்கள், என் பயத்தை நீக்குங்கள், என் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்துங்கள் என்று சொல்லி நான் நானாகவே எனக்காக தேவனிடத்திலே மன்றாடினேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அனுபவம் இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இல்லை. தங்கள் பிரச்சனைகளுக்காக தாங்கள் ஜெபிப்பதை விட்டுவிட்டு வேற ஒருத்தருக்கு அந்த பிரச்சனையை கொண்டு போய் சொல்றாங்க. அதாவது ஒருவருக்காக ஒருவர் பாரப்பட்டு ஜெபிக்கணும் என்பது வேதத்தில் உண்டு, அது வேண்டாம் நான் சொல்லல. ஆனா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க வீட்டுக்காருக்காக ஜெபம் பண்ணுங்க, என் பையனுக்காக ஜெபம் பண்ணுங்க, என் அம்மாவுக்காக ஜெபம் பண்ணுங்க, என் பிள்ளைங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, எங்க அப்பாவுக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? தேவனை தாவீது எப்படி நோக்கி பார்க்கிறார்? ஐயா எனக்கு பிரச்சனை வரும்பொழுது நீங்க தான் என்னுடைய கன்மலை, நீங்கள் என்னை படைத்தீரல்லவா, என்னை உண்டாக்கினவர் அல்லவா. நெருக்கத்துல நான் இங்கே அங்கே அலைபாயாம, நான் இங்கே அங்கே என்னுடைய வாழ்க்கையை நான் தடுமாற்றத்துக்கு கொண்டு போகாமல் என்னை ஜெனிப்பித்த உம்மை நான் நோக்கி பார்க்கிறேன் என்று எந்த கிறிஸ்தவன் எந்த கிறிஸ்தவள் தங்கள் நெருக்கத்திலே தேவனை நோக்கி மாத்திரம் பார்க்கிறார்களோ அவர்கள் ஆசீர்வாதங்களை பெறுவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. அன்பானவர்களே, கன்மலை ஒரு செழிப்பான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒன்றாய் இருக்கிறது. உபாகமம் 32 13வது வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் அவனை ஏறி வர பண்ணி வயலில் விளையும் பலனை அவனுக்கு புசிக்க கொடுத்தார். கண்மலையில் உள்ள தேனையும் கற்பாறையில் இருந்து வடியும் எண்ணெய்ங்கிறாரு. கண்மலையில் உள்ள தேன், அத்தேன் வந்து ஒரு செழுமையான இடம், பூக்கள் நிறைந்த இடம், வளமான ஒரு இடம். ஆகவே தேவனே, என்னுடைய நெருக்கத்துல வளமான கண்மலையாகி உம்மீது நான் நிற்க விரும்புகிறேன், நீர்தான் என்னுடைய வளமான வாழ்க்கையினுடைய ஆதாரமாய் இருக்கிறீர் என்று தாவீது சொல்லுகிறான். யோபு 29ஆம் அதிகாரத்துல 6வது வசனத்தை கவனியுங்கள். யோபு 29:6, கண்மலைகளில் இருந்து எனக்காக என்னை நதி போல ஓடி வந்தது. கண்மலைகளில் இருந்து செழுமையை குறிக்குது. எனக்கு வறட்சியா, எனக்கு பணப்பிரச்சனையா, எனக்கு கடன் பிரச்சனையா, எனக்கு கஷ்டமா, எனக்கு தோல்வியா? அப்போ வளமான ஒருத்தரை நோக்கி பார்க்கிறோம் இல்ல. கடன் தேவையான பணம் வச்சுட்டு இருக்கிற ஆளை தானே பார்க்கிறோம். நமக்கு பண தேவை இருக்கும்போது வசதியான நபரை தான் நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த பணம் படைத்தவனை விட, அந்த வசதி படைத்தவனை விட தேவன் பெரிய கண்மலையா இருக்கிறாரு. புதிய ஏற்பாட்டில் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்து நம்முடைய கண்மலையா இருக்கிறாரே. அந்த கண்மலையாகிய கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்க்கிறோமா? கண்மலையாகிய நம்முடைய தேவனை நாம் நோக்கி பார்க்கிறோமா? கண்மலையாகிய கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையினுடைய பலத்திற்காக, ஆசீர்வாதத்திற்காக நமக்கு கொடுத்திருக்கிறதான ஆலோசனைகள் நோக்கி நாம் பார்க்கிறோமா? மத்தேயு 7ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கிறார்? நான் சொன்ன இந்த வசனங்களை எவன் ஒருவன் கை கொண்டு நடக்கிறானோ அவன் கண்மலை மேல் கட்டப்பட்ட புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பாவான் என்று சொன்னாரே. மத்தேயு 7ஆம் அதிகாரத்துல நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். 24வது வசனம். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின் படி செய்கிறவன் எவனோ அவன் கண்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். அப்ப நீங்கள் யாராயிருக்கிறீர்கள்? உங்க பண பிரச்சனையா, கடன் பிரச்சனையா, தேவைகளா, எதிராளியின் பயமா, நெருக்கமா, பதற்றமா, கைவிடப்பட்டிருக்கிறீர்களா, தள்ளிவிட்டார்களா, புறக்கணிக்கப்பட்டிருக்கிறீர்களா, பழிவாங்கப்பட்டிருக்கிறீர்களா, தேவையில்லாத குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்கிறீர்களா, உங்களை நிந்திக்கிறார்களா, உங்களை அவமானப்படுத்துகிறார்களா, உங்களை கஷ்டப்படுத்துகிறார்களா? நீங்கள் நிற்க வேண்டிய இடம் எது? தாவீது என்ன சொன்னார்? என் பெலன் நீர், நான் உம்மிலே அன்பு கூறுவேன். அப்படியானால் நம்முடைய அன்பு தேவனிடத்தில் பெருக வேண்டும் சகோதரர்களே.
நம்முடைய பக்தி தேவன் மீது அதிகமாக இருக்க வேண்டும். சகோதரிகளே, நான் கிறிஸ்து என்கிறதான அவர் சொன்ன உபதேசத்தில, அவர் சொன்ன சத்தியத்திலே, அவர் சொன்ன கட்டளையிலே, அவர் சொன்ன பிரமாணங்களிலே என்னுடைய ஆவிக்குரிய வீட்டை நான் கட்டுவேனானால், வேதம் சொல்கிறது, நீங்கள் கன்மலை மேல் கட்டப்பட்ட புத்தி உள்ள மனுஷனுக்கு அவன் வீட்டிற்கு நீங்கள் சமமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். அப்போ பணப்பிரச்சனை வரலாம், வியாதியின் பிரச்சனை வரலாம், எதிராளிகள் உங்களை பயமுறுத்தலாம், கஷ்டங்கள் வரலாம், நஷ்டங்கள் வரலாம், ஏமாற்றப்படலாம், தள்ளப்படலாம், அவமானப்படுத்தப்படலாம், கைவிடப்படலாம், குற்றச்சாட்டப்படலாம். எது வந்தாலும் உங்கள் வாழ்க்கையை அசைத்து கூட பார்க்க முடியாது. பழைய ஏற்பாட்டுல கன்மலை அடித்த போதும் தண்ணீர் வந்தது, கன்மலையை பார்த்து மோசே பேசின போதும் தண்ணீர் வந்தது, கன்மலையிலிருந்து தேன் வடிந்து ஓடி இருக்கிறது, கண்மலையிலிருந்து எண்ணெய் ஒரு ஆறாய் பாய்ந்திருக்கிறது. அந்த செழுமையான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பனாய் உங்களுக்கு இருக்கும் போது, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, கவலைப்படாதிருங்கள். தாவீதை போல நம்புங்கள். தாவீதை போல தேவன் மீது உங்கள் விசுவாசத்தை வையுங்கள். கஷ்டங்களை குறித்து கவலைப்படாதிருங்க. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணுமே, பையனுக்கு ஃபீஸ் கட்டணுமே, இந்த கடங்காரன் வந்து கேட்பானே, இந்த வட்டியை கட்டணுமே, ஐயோ வியாதியின் பயம் இருக்குது, கவலைப்படாதிருங்கள். தேவன் உங்கள் நம்பிக்கையா இருப்பாரே ஆனால், தேவன் உங்கள் நம்பிக்கையா இருப்பாரே ஆனால் நிச்சயமாகவே தேவனை தாவீது பார்த்த 8 கோணத்துல பாருங்க. அவர்தான் உங்கள் கன்மலை, அவரே என் கோட்டை, அவரே என் இரட்சகர், அவரே என் தேவன், அவரே என் துருகம், அவரே என் கேடகம், அவரே என் இரட்சணிய கொம்பு, அவரே என் உயர்ந்த அடைக்கலம் என்று நீங்கள் தேவனை நோக்கி பார்ப்பது உண்மையானால் மற்ற எல்லாவற்றையும் குறித்து கவலைப்படுவதை விட்டுவிடுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற பரலோகத்தின் நல்ல பிதாவே, இந்த உலகத்தில மனிதனை நம்பி, உறவுகளை நம்பி, நண்பர்களை நம்பி, சுற்றத்தாரை நம்பி நாங்கள் அடைந்த மோசங்கள், ஏமாற்றங்களுக்கு அளவே இல்லை அப்பா. நாசியிலே சுவாசமுள்ள மனுஷன் மீது எங்கள் நம்பிக்கையை வைப்பதை பார்க்கிலும் எங்களை படைத்த பரமபிதாவாகிய உம் மீது எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் எங்கள் நம்பிக்கையை வைக்கும்படி இன்றைக்கு கற்றுக்கொண்ட வசனங்களுக்காக ஸ்தோத்திரம்.
தாவீதின் நெருக்கத்திலே நீர் நம்பிக்கையா இருந்ததனாலே உம்மை நோக்கி கூப்பிட்ட போது விடுவித்தீரே. அதே போல் இந்த செய்தியை கேட்டு நெருக்கத்திலே, வியாதியிலே, பாடுகளிலே, கடன் பிரச்சனையிலே, கஷ்டங்களிலே, கண்ணீரிலே, அவமானங்களிலே, கைவிடப்பட்ட நிலையிலே யாரெல்லாம் உண்மையாய் உம்மை எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக தேடுகிறார்களோ, நம்புகிறார்களோ, நோக்கி பார்க்கிறார்களோ, அத்தனை பேருக்கும் நீர் விடுதலை அளித்து உம்முடைய அளவில்லாத ஆசீர்வாதங்களை பொழிந்தருள வேண்டும் என்று எங்கள் நல் மேய்ப்பராயிருக்கிற உமது குமாரரும் எங்கள் ஆண்டவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மன்றாடி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சங்கீதம் 23:1-2.
அன்பிற்குரியவர்களே, மேலும் இந்த பாடங்களை எங்களுடைய யூடியூப் சேனலான Eternal Kingdom New Life சேனலில் கண்டு தெய்வ ஆசீர்வாதங்களை பெற்று மகிழுங்கள். கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள்.